அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ MCX மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கிடையாது. அதாவது குருநானக் ஜெயந்தினால காலையில் வந்து ஹாலிடே. ஸோ ஈவினிங் செஷன் வந்து ஓப்பன் ஆக போகுது. அதாவது ஒரு 5 மணிக்கு வந்து ஓப்பன் ஆக போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து ஒரு 2:37 வந்து போயிட்டுருக்கு. ஸோ usoil வந்து காலையிலேருந்தே எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் யூஎஸ் மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ எப்படி வந்து போயிட்டு இருக்கு usoil அப்படின்னா, ஸோ கொஞ்சம் வந்து டிமாண்டை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதாவது ஓப்பன் ஆன இடம் வந்து, அதாவது லோ வந்து $60.01. ஸோ இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா 60.75. ஸோ லோல இருந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு $0.70 வந்து மேலே தான் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நாம வந்து என்ன பார்த்துட்டு இருக்கோம் இவ்வளோ நாள், அதாவது கொஞ்ச நாளாக என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா டிமாண்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். சப்ளைக்கு வந்து இன்னும் போகலை. ஸோ லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவும் சரி, நமக்கு வந்து மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இந்த டைமும் சரி, ஸோ நம்ம வந்து டிமாண்டை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். பேஸ்ட் ஆன் அந்த அமெரிக்காவில் வந்து இப்போதைக்கு வந்து க்ரூட் ஆயில் வந்து கொஞ்சம் டிமாண்டில் இருக்கிறனால. ஸோ இன்னைக்கு inventory data இருக்கு. ஸோ லாஸ்ட் inventory data என்ன மாதிரி வந்து நமக்கு வந்து ரிசல்ட் கொடுத்தது அப்படின்னா, அதாவது எதிர்பார்த்தது -0.900, பட் அவங்களுக்கு டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா -6.858. ஸோ எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அதிகமான டிமாண்ட்ல வந்து இருக்கு. ஸோ அந்த டிமாண்ட் வந்து குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறப்போ மேபி ஒரு பாதி குறைஞ்சி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கறதுக்கான தான் சான்சஸ் வந்து inventory data வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால கண்டிப்பாக வந்து நமக்கு தொடர்ந்து இன்னைக்கு டிமாண்ட் டேட்டா வந்தது அப்படின்னா க்ரூட் ஆயில் அடுத்தடுத்து கொஞ்சம் மேலே வரதுக்கான சான்சஸ் தான் இருக்கு. ஓகே, ஸோ 15 மினிட்ஸ்ல நம்ம லெவல்ஸ் பார்க்கலாம். ஸோ லெவல்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நேற்று ஈவினிங் சொல்லியிருந்தேன் 5355. ஸோ இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நமக்கு வந்து பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் நமக்கு பை ஆயிருக்கு. ஸோ இதோட பேட்டர்னோட எண்டு பார்த்தீங்க அப்படின்னா 5412. ஸோ இன்னைக்கு பிரேக் அவுட் லெவல் வந்து 5412. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் 5462. ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் 5510. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தூரம் வரதுக்கான சான்சஸ் வந்து எதிர்பார்க்கலாம் க்ரூட் ஆயிலில். ஸோ எந்த இடத்துலையுமே நான் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து வரையலை. ஏன்னா மார்க்கெட்டோட நியூஸ் வந்து இன்னும் க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சப்ளை வந்து கொடுக்கல. ஸோ கொஞ்சம் இறங்கிட்டு இருக்கு. மேபி அங்கங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி பண்ணிட்டு இறங்கிட்டு இருக்கே தவிர ஸோ பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளை வந்து இன்னும் கிரியேட் ஆகலை. ஸோ அதனால இந்த பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணால் இன்னைக்கான buy side break out point வந்து 5412. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணால் 5462 டார்கெட். இதையும் பிரேக் அவுட் பண்ணால் 5510 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ கொஞ்சம் கீழே இறங்கி இந்த ஜோனில் ஓப்பன் ஆனால் கூட இந்த 5386ங்கிறது தான் அடுத்த சப்போர்ட் ஜோன். ஸோ இங்கேருந்து மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஆக தான் பார்க்குமே தவிர கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas பார்க்கலாம். நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை சைடு தான் போயிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து நமக்கு எப்போ இருந்தே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளாகவே நமக்கு ஜஸ்ட் ஒரு 4 ட்ரேடிங் செஷனாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட 334லேருந்து 388 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கான சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 371.9. இல்லை வெயிட் பண்ணுங்க. சப்போர்ட் ஜோன் வந்து இன்னைக்கு எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோன், இந்த ஐ. ஸோ 382 தான் இன்னைக்கான சப்போர்ட் ஜோன். ஸோ அதையும் பிரேக் அவுட் வேணா naturalgas வந்து கொஞ்சம் இறங்கி ஓப்பன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா -0.08 டாலரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி கொஞ்சம் இறங்கி ஓப்பன் ஆனால் கூட இந்த 382 வந்தால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணிட்டு மேலே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து naturalgas ல வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து கோல்டு பார்க்கலாம். கோல்டை பார்த்தோம் அப்படின்னா மார்னிங்ல இருந்தே நமக்கு வந்து ஒரு 45 பாயிண்ட்ஸ் மேலே வந்திருக்கு. ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணாதான் செல்லிங், இல்லைன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வரத்துக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த டபிள்யூ பேட்டர்ன் இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் நான் நெக்லைன் வந்து ட்ரா பண்ணிடுறேன். அதாவது 4045. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டபிள்யூ பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் 4045 பிரேக் அவுட் பண்ணால் அடுத்த ஸ்விங் டார்கெட் வந்து 4162. ஸோ மேபி இதை கண்டினியூ ஆனது அப்படின்னா 4374 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு வந்திருக்கு. அது ஒரே நாளில் நம்ம எதிர்பார்த்துட முடியாது. ஸோ அது பேஸ்ட் ஆன் நியூஸஸ் பொறுத்து தான் அதுவுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல பிரேக் அவுட் நடக்கணும். 4045 பிரேக் அவுட் நடந்தால் ஒரு சின்ன ஸ்விங் டார்கெட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4162 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம M6ல கோல்டில் எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னா இந்த இடத்துல பேட்டர்ன், ஸோ சேம் பேட்டர்ன் தான். ஸோ நெக்லைன் நம்ம கோல்டில் அந்த ட்ரா பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரா பண்ணிக்கலாம். 1,22,275. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா கண்டினியூஸாக அடுத்த டார்கெட் வந்து 1,24,000, ஒரு 2000 பாயிண்ட்ஸ் பக்கம் இந்த இடத்துல இருந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர். சில்வரை பொறுத்த வரைக்கும் சேம் அதே தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ பேட்டர்ன் தான் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ஒரு $0.66 வந்து க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் 150,049 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து சில்வர்ல இருந்திருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ copper ஐ பொறுத்த வரைக்கும் நான் நேற்றே சொல்லியிருந்தேன், அதாவது இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு சின்ன கேப் டவுன்ல ஓப்பன் ஆனால் கூட கண்டினியூஸாக கீழே இறங்கிரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கேப் டவுன் எடுத்து கீழே தான் இறங்கியிருக்கு. க்ளோஸு கீழே ஓப்பன் ஆனால் அகைன் வந்து ஒரு 5 to 6 points பக்கம் ஒரு டவுன் சைடு வந்து copper வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கண்டிஷன்ஸ். ஸோ ஈவினிங் நமக்கு 5 o'clock to 11:55 வரைக்கும் இருக்குது. நமக்கு இன்வென்ட்ரி டேட்டாவும் கொஞ்சம் டிமாண்டு கிடைச்சது அப்படின்னா கண்டினியூஸாக க்ரூட் ஆயில் ஈவினிங் டைமில் ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது பை சைடில். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.